தினகரனுக்கு மீண்டும் பரிசு பெட்டி. நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் சட்டசபை இடைத்தேர்தலில் டிடிவி தினகரன் தலைமையிலான அமமுகவுக்கு குக்கர் சின்னம் ஒதுக்க தேர்தல் ஆணையம் உத்தரவிட வேண்டும் கோரி டிடிவி தினகரன் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செஞ்சாங்க. ஆனால் அமமுக பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சி இல்லை அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு அனைத்து தொகுதிகளுக்கும் ஒரே சின்னமாக குக்கர் சின்னத்தை ஒதுக்க முடியாதுன்னு தேர்தல் ஆணையம் சொல்லிடுச்சு. இதுக்கப்புறம் டிடிவி தினகரனுக்கு தேர்தல்களில் பொது சின்னம் தர பரிசீலிக்கணும்னு தேர்தல் ஆணையத்துக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுச்சு. அதன் அடிப்படையில் மக்களவைத் தேர்தல் மற்றும் சட்டசபை இடைத்தேர்தலுக்கு அமமுகவுக்கு பரிசு பெட்டி சின்னம் ஒதுக்குனாங்க. இதை தொடர்ந்து மக்களவை மற்றும் இடைத்தேர்தலில் அமமுகவை சேர்ந்த வேட்பாளர்கள் சுயேட்சையாக போட்டியிட்டாங்க. சமீபத்தில் நடந்த அமமுக நிர்வாகிகள் கூட்டத்துக்கு அப்புறம் அமமுக பொதுச் செயலாளராக டிடிவி தினகரன் பதவி ஏற்றுட்டாரு. இந்த நிலையில நான்கு தொகுதி இடைத்தேர்தலில் பரிசு பெட்டி சின்னம் அளிக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் மனு செஞ்சிருக்காரு. இதை பரிசீலனை செய்த தலைமை தேர்தல் ஆணையம் நான்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் அமமுகவுக்கு பரிசு பெட்டி சின்னம் ஒதுக்கீடு செஞ்சு அறிவிச்சிச்சு. இதனால அமமுக தொண்டர்கள் மத்தியில பெரும் உற்சாகம் ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே நடந்த பாராளுமன்ற தேர்தல் மற்றும் பதினெட்டு சட்டசபை இடைத்தேர்தலில் பரிசு பெட்டி சின்னம் கிடைச்சதுனால அதே சின்னத்தை எல்லா தொகுதிகளுக்கும் பிரபலப்படுத்தும் நோக்கத்தில் மீண்டும் பரிசு பெட்டி சின்னத்தையே அமமுகவுக்கு கிடைக்கும்னு எதிர்பார்த்திருந்தாங்க. அந்த கட்சியினர் எதிர்பார்த்த மாதிரியே அவங்களுக்கு பரிசு பெட்டி சின்னம் கிடைச்சிருக்கு. இதனால தொண்டர்கள் மட்டும் இல்லாம பொதுமக்களும் பரிசு பெட்டி சின்னம் அவங்களுக்கே கிடைச்சிருச்சு அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்புல இருக்காங்க. பரிசு பெட்டி சின்னம் தொடர்ந்து அமமுகவுக்கு கிடைச்சதுனால தொண்டர்கள் ரொம்ப உற்சாகத்துல இருக்கிறாங்களாம்.